வணக்கம் நண்பர்களே. தொல்லை கொடுக்கும் நண்பர்கள், அதிக மன வேதனை கொடுக்கும் நண்பர்கள் தான் இப்போ அதிகமாக இருக்காங்க. உண்மையான நண்பர்கள் வந்து ஏனே அத்தி பூத்த மாதிரியா ஒரு சில இடத்துல தான் உண்மையான நண்பர்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அது வந்து லக்கி தான். உண்மையான நண்பருங்கிறது கிடைச்சவங்க வந்து இல்லை ரொம்ப லக்கி தான். உங்கள் நண்பர் ஒருவர் வந்து தவறி தண்ணியில் விழுந்துட்டார். அவருக்கு நீச்சல் தெரியாது. அவருக்கு வந்து விரைவில் எப்படி நீச்சல் கற்றுக்கணுங்கிற புக்கை கொடுப்பீங்களா? இல்லை கரையிலே இருந்து தைரியமாக இருன்னு உற்சாகப்படுத்துவீங்களா? இல்லை தண்ணிக்குள்ளே இறங்கி என்னை மாதிரி நீந்தி வா அப்படின்னு கற்றுக் கொடுப்பீங்களா? இல்லை விரைவில் இறங்கி அவரை நீந்தி காப்பாற்றுவீங்களா? எது பண்ணுவீங்க? இப்போ இருக்கிற நண்பர்கள் சிலர், நான் எல்லாரையும் சொல்ல கிடையாது, சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா கரையிலேருந்து உற்சாகப்படுத்துகிறாங்க. அப்படி உள்ள நண்பர்கள் தான் இப்போ இருக்காங்க. நம்பிக்கையற்ற நண்பர்கள் தான் இருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்னுடைய வீட்டு அருகில் வந்து ஒரு பையன், கொஞ்சம் ஏழ்மையான பையன். அந்த தம்பிக்கு வந்து பிறந்த நாள் வருது. அவருக்கு எல்லார் மாதிரியும் நம்மளும் கேக்கு வெட்டி பிறந்த நாள் கொண்டாடணுங்கிற ஒரு ஆசை. இப்போ அவங்க வந்து பிறந்த நாளுக்கு ஒரு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளுக்கு முன்னாடியே அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறாரு, எம்மா எல்லார் மாதிரியும் நானும் கேக்கு வெட்டி பிறந்த நாள் கொண்டாடணும் அப்படிங்கும்போது எல்லா தாயும் என்ன சொல்லுவாங்க, ஐயோ கேக்கு வா, பிறந்த நாள் நம்ம பிள்ளைக்கு கொண்டாடணுங்கிற ஆசை இருக்கும். ரெண்டாவது எனக்கு கேக்கு வாங்க என்கிட்ட காசு இல்லையே பைசா இல்லையே நான் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஆசையாக இருக்குது, எனக்கு கேக்கு வாங்கி கொடுங்க. அவன் ட்ரெஸ்ஸே கேட்கல, எனக்கு கேக்கு வெட்டி பிறந்த நாள் கொண்டாடணுங்கிற ஒரு ஆர்வம் அந்த தம்பிக்கு. அப்போ என்ன பண்ணுறான், அவங்க ஃப்ரெண்டுகளுக்கு நண்பர்கிட்டலாம் சொல்கிறான், எனக்கு பிறந்த நாள் வருது, நான் எங்கள் அம்மாட்ட கேக்கு கேட்டிருக்கேன், எங்கள் அம்மா வாங்கி தரீங்களா? அதில் ஒரு நண்பர் சொல்கிறாரு, நீ உங்கள் வீட்டில் வச்சு கேக்கு வெட்ட வேணாம், நம்ம ஃப்ரெண்டுகளாக வச்சு கேக்கு வெட்டி நம்ம கொண்டாடுவோம் அப்படிங்கும்போது அதையும் அவங்க அம்மாட்ட அந்த விருப்பத்தை தெரிவிக்கிறாரு. சரின்னு சொல்லி தன்னுடைய பையன் ஆசை தானே, சரி நீ உன் நண்பர்களோட சேர்ந்து கேக்கு வெட்டு அப்படின்னு அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பொதுவான ஒரு இடத்துல வந்து அந்த பையங்க வந்து கேக்கு வெட்டணுங்கிறத ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அன்றைக்கி பிறந்த நாள். அப்போ பிறந்த நாள் அன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, கேக்கு வெட்டுறாங்க. அப்போ எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அங்கே தான் எங்கள் காரை வந்து நாங்கள் நிப்பாட்டுவோம். அப்போ எனக்கு அங்கே பக்கத்தில் ஒரு சார் சொன்னார், உங்கள் கார் பக்கத்தில் தீயை பொருத்தி தீ அதாவது இந்த மெழுகுவர்த்தி வந்து எரித்து நிறைய பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க, எனக்கு சரியாக தெரில, நிறைய பைக்கு நிற்கிது, காருக நிற்கிது, ஆனால் பக்கத்தில் வந்து உங்கள் காரு தான் நிற்கிது, நீங்கள் உடனே வாங்க மேம் அப்படிங்கும்போது எனக்கு பயம். கார் இருக்க பக்கத்தில் வந்து பைக்கெலாம் இருக்கும்போது ஏதோ ஒன்று விபரீதம் ஏற்பட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னுட்டு நான் போகிறேன். அப்போ அந்த பசங்க அதை தேடி அந்த கேக்கு வந்து வெட்ட ஆரம்பிக்கலை. நம்ம வந்து எதுக்கு உடனே போய் அவங்கள ஏதாச்சும் சொல்லணும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நான் எதுவும் பண்ண மாட்டாங்க, சிம்பிளாக கேக்கை வெட்டிட்டு போயிடுவாங்கன்னு நான் கொஞ்சம் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் கார் பக்கத்துலேயே பைக்கை நிப்பாட்டிருக்காங்க. பைக்கு மேலே கேக்கை வச்சுருக்காங்க. அந்த கேக்கு ஃபுல்லாக மெழுகுவர்த்தி.
பொருத்தி வச்சுருக்காங்க. தீ மடமடன்னு எரியுது. அந்த தம்பியை வந்து கேக்கை வெட்டையே விடலை. அந்த தீயை பொருத்தி வச்சதுமே, அந்த மெழுகுவர்த்தியில் அந்த தீயை பொருத்தி வச்சதுமே அந்த கேக்கை எடுத்து அந்த தம்பி மூஞ்சில் வந்து ஃபுல்லாக அப்பிடுறாங்க. அப்போம்போது அவனால் பேச முடியல. அவன் அப்படியே நின்றான். ஒரு சைடு வந்து அந்த கேக் அப்படி மூஞ்சில் அப்பும்போது அவன் நின்றான். அவனுக்கு என்ன நடக்குதுன்னு தெரில. அப்போ கூட இருக்கிற பையங்க என்ன பண்ணுறாங்க, சில பையங்க வந்து அதை அந்த கேக்கை ஃபுல்லாக எடுக்கிறாங்க, எடுத்து எடுக்கிறாங்க. சில பையங்க அந்த கேக்கை எடுக்க அவன் முயற்சி பண்ணும்போது முட்டையை கொண்டுட்டு அந்த பையன் மேலே எறிகிறாங்க. அந்த பையன் ஃபுல் மேலே ஃபுல்லாக முட்டை, எங்கள் கார் ஃபுல்லாக பக்கத்தில் ஃபுல்லாக முட்டை. எனக்கு எனக்கு பயம். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். பிறந்த நாள் கொண்டாடும் போது ஒரு தம்பியை வந்து ஃப்ரெண்டுங்க கூட்டிகிட்டு போய் இந்த கேக்கு மேலே அமுக்குறதுனால மூச்சு விட முடியாமல் இறந்து போயிட்டார். நான் அப்படி ஒரு நியூஸ் பார்த்துருக்கேன். நான் உடனே இங்கேருந்து ஓடி போகிறேன். போகும்போது அப்புறம் அங்கே உள்ள பக்கத்தில் ரெண்டு ஃப்ரெண்டுங்க வந்து அந்த கேக்கை வந்து மூ ஃபேஸில் இருக்குது எடுக்கிறாங்க. அந்த மற்ற பையங்க நான் போய் திட்டிக்கிட்டே போகும்போது எல்லோரும் ஓடி போயிடுறாங்க. அந்த பையன் பக்கத்தில் யாரும் இல்லை. சில பையங்க என்ன அந்த கேக்கை எடுக்கும் போதே வாலிப பையங்க தான், கொஞ்சம் பெரிய பையனாக இருக்காங்க. அவன் நான் பேசிவிட்டு அப்புறம் எங்கள் கார் பக்கத்தில் அவன் இந்த க்ளீன் பண்ணிவிட்டு என் கார் பக்கத்தில் போகிறேன், மண்ணை கொண்டு அந்த பையன் மேலே எறிகிறாங்க. அப்போ மேலே முட்டையை எரிஞ்சு அந்த கேக்கை இது ப மேலே ஒட்டி வச்சு மு மண்ணை வேற எறிகிறாங்க. அவனால் நிலகுண்டு அங்கே நிற்க முடியல, வேதனை. ஒரு பக்கம் நான் பார்த்துட்டேன், நம்ம அம்மாட்ட அவங்க சொல்லிடுவாங்களான்னு ஒரு பயம். ரெண்டாவது நம்ம அம்மா வந்து நம்மளுக்கு ஆசையாக வாங்கி கொடுத்தாங்களே, அதில் ஒரு ஒன்றுமே நம்ம பண்ண முடியல, இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ஒரு கவலை. பயம்தான் அவன் கண்ணில் வந்து அதிகம் தெரிஞ்சிச்சு. நம்ம அம்மா நம்மளை திட்டிடுவாங்களோ, அடிச்சிருவாங்களோ. அப்போ இந்த நண்பர்கள் வந்து எவ்வளோ ஒரு கேலி கூத்தா அந்த பையனை வந்து வாழ்க்கையிலே இனிமேல் பிறந்தநாள் கொண்டாடக்கூடாதுங்கிற ஒரு மனசை வந்து பிறந்தநாள் அன்னைக்கு கூட அந்த பையனை வேதனைப்படுத்தி பார்க்குறாங்க. இப்படி நண்பர்கள் தாங்க நிறையா இருக்காங்க. ஒரு கேக்கு வாங்கினோமா, கஷ்டப்படுற குடும்பம், குடும்பத்தில் வெட்டுனோமா, அவனை சந்தோஷப்படுத்தணுமா, அவனால கிஃப்ட்டு கொடுக்க வேணாம், சந்தோஷப்படுத்தணுமா இல்லாமல் அந்த கேக்கை வந்து யாருமே சாப்பிட கிடையாது. அதோட ஏன் இப்படி ஃப்ரெண்டுகளோட நீ பழகுற, நீ வீட்டுக்கு போ அப்படி சொல்லும்போது அப்புறம் அவனை உள்ளவங்க எல்லாருமே பேசினாங்க. அந்த பையங்க எல்லாம் போயிட்டாங்க. நான் எனக்கு நான் கோவம் வந்து பேசவே எல்லாருமே ஓடி போயிட்டாங்க, யாருமே இல்லை. அப்புறம் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்தார். வந்து விடு, பசங்கன்னா அப்படித்தான் இருப்பாங்க, நீ அதெல்லாம் பேசக்கூடாதுங்கும்போது என் ஹஸ்பண்டுக்கு கவலை, ஐயோ முட்டை கவிச்சி வேறு காரில், இது எப்படி நான் கழுவுறது அப்படின்னு. பசங்கன்னா இப்படி தான் இருப்பான்னு அவர் சொல்கிறாரு, அவருக்கு வேறு கவலை. அவன் இருந்த பைக்கு எல்லாமே முட்டை. இப்போ எனக்கு வந்து எனக்கு அந்த காரில் முட்டை விழுந்ததை விட அந்த ஃபேஸில் அந்த அந்த கேக்கு பட்டுச்சு பாருங்க, ஏதோ ஒன்று ஆயிருச்சு, அவனால் மூச்சு விட முடியாமல் அவனை ஏதோ ஒன்று நடந்துருந்துச்சுன்னா இந்த பசங்களால் மீண்டு அந்த உயிரை கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போ நான் எனக்கு கோவம் வந்து நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். நீங்களாம் ஃப்ரெண்டுகளா இப்படி இருக்கீங்க. ஸோ நான் பேச ஆரம்பிக்கும் போது அங்கே ஒரு வாலிப பையன் சொல்கிறாப்புல, நீங்கள் வந்து உங்கள் காரில் வந்து முட்டை அடித்ததுனால தான் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு. நான் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். ஆனால் அவர் என்னுடைய பேச்சை கேட்கல. ஒரு நிமிஷம் ஆகாத உங்கள் காரை நாங்கள் கழுவி கொடுக்க, ஆனால் நாளைக்கு வந்து நீங்கள் எங்களை கார் நிப்பாட்ட முடியாது, பசங்க ஏதோ கல்லை தூக்கி போட்டு உடச்சிட்டாங்கன்னா கண்ணாடியை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு. அப்பயும் ஒரு தவறான ஒரு தூண்டுதலை தான் அங்கே உள்ளவங்க வந்து அந்த பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
அப்போ ஒரு நீங்கள் பண்ணது தப்பு அப்படி சொல்லி புரிய வைக்கிறது தான் இங்கே உள்ள வாலிப பசங்களும் சரி, கூட இருக்கிறவங்க யாருமே கிடையாது. மேலும் மேலும் அவங்க தவறு பண்ணுறதுக்கு தூண்டுற மனிதர்கள் தான் நிறையா இருக்காங்க. இப்போ உள்ள நண்பர்கள் வந்து உண்மையான நண்பர்களை வந்து நம்ம தேடி பிடிக்க வேண்டியதாக இருக்குது. ஃப்ரெண்டாக பழகுங்க, உண்மையாக இருங்க. இல்லையா அவங்கள விட்டுட்டு போயிருங்க. இப்படி வேதனைப்படுத்தி அவங்கள பார்க்காதீங்க.